அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் நல்லபடியா வாழணும்னு வாழ்த்திப்பார். அதுல கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். நீ சுயமா சிந்திச்சா சொக்க தங்கண்டா.
என்னடா கிக்கிரி, உனக்கு கல்யாணம்னு ஊரெல்லாம் கேள்விப்பட்ட?
உன் சம்சாரத்துல சொல்லிட்டேனே, அது பத்தாதா?
அப்படியா? டேய் கிக்கிரி, அந்த திமிர் புடிச்ச பண்ண மூஞ்சில கரிய பூசி பூங்கோதையை நீ கல்யாணம் பண்ற பாரு, உன்னை ரொம்ப பாராட்டுறேன்டா.
பாராட்டுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எல்லாம் அடிக்கடி மெட்ராஸுக்கு போறீல்ல, என் கல்யாணத்துக்கு பாட்டு கச்சேரி பண்றதுக்கு ஒரு நல்ல ஆளா கூட்டுவாங்களே. என்னென்ன பாட்டு தெரியுமா பாடுன்னு? என்னைக்க எங்கே நிம்மதி போனால் போகட்டும் போடா, அவள் பறந்து போனாளே, இப்படி எல்லாம் பாடணும். ஐயோ பூங்கோதை காத்து கிடக்கு, நான் குளிக்கிறதுக்கு வேற போகணும்.
போ, போ, போ.
ஏல கிக்கிரி, உனக்கு கல்யாணமாமே?
ஐயோ இதோட 22 தடவை என்கிட்ட கேட்டையா?
ரைட்டான வார்த்தை.
ஐயோ, என் கல்யாணத்துக்கு எல்லா ஐட்டமும் வரவழைச்சாச்சு. சோறு கேட்கறவங்களுக்கு சோறு, மோர் கேட்கறவங்களுக்கு மோர், பீர் கேட்கறவங்களுக்கு பீரு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பீரை குடிச்சு விட்டு என்னமோ சாராயத்தை குடிச்ச மாதிரி லொல்லு பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் தூக்கி அப்படியே வெள்ளத்துல போட்டுருவான். என்ன வெள்ளத்துல விழுந்தவங்க கதி என்ன ஆகுன்னு தெரியுமில்ல.
பூங்கோதை, பூங்கோதை.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல கிழவி என்பேன், நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், நல்ல.
நான் என்ன சொல்லி கொடுக்கிறேனோ அதை நீங்க அப்படியே கோர்ட்ல சொல்லணும். ஆத்துல குளிக்க போன பூங்கோதைய சின்ன பண்ண கற்பழிக்க முயற்சி பண்ணான். பூங்கோதையோட கற்பை காப்பாத்துறதுக்காக கிக்கிரி கிருஷ்ணன் சின்ன பண்ணையை தாக்கினான். நீங்க சொல்றதெல்லாம் உண்மை. உண்மையை தவிர வேற எதுவும் இல்ல.
பூங்கோதை, இந்த வழக்குல முக்கிய சாட்சியான நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சின்ன பண்ணை என்ன கல்யாணம் பண்ணிக்க விரும்பினதோ நான் அவரை வெறுத்து ஒதுக்குனதும் உண்மை. சம்பவம் நடந்த அன்னைக்கு எதிர்பாராத விதமா அந்த விபத்து நடந்துருச்சு. நான் கொடுத்த அபயக்குரலை கேட்டு சின்ன பண்ணை என்னை காப்பாற்ற முயற்சி பண்ணார். என் உயிரை காப்பாத்த சின்ன பண்ணை எனக்கு முதலுதவி செஞ்சாரு. அதை பார்த்து கிருஷ்ணன் தவற எடுத்துக்கிட்டு சின்ன பண்ணையை தாக்கிடுச்சு. கிருஷ்ணன் செஞ்சது குற்றமானு எனக்கு தெரியாது. ஆனா சின்ன பண்ண மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு போய்.
மனசாட்சிக்கு பயந்து வாழும் கிராமத்து பெண்ணான பூங்கோதையை நான் மனதார பாராட்டுகிறேன். அறிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் மனநிலை பாதிக்காத நிலையில் செய்யப்படும் எந்த பாதகமான செயலும் குற்றத்திற்கு சமானமே. ஆகவே கிருஷ்ணனுக்கு 2.5 வருடம் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கிறேன். சின்ன பண்ணை மீது தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
பூங்கோத, என்ன எனக்கு புது புது அனுபவமா கிடைக்குது. நான் உன் மேல எதுவும் கோவப்படுவேன்னு நினைக்காத பூங்கோத. சத்தியமா அப்படி ஒரு கோவமே எனக்கு கிடையாது. ஏன் தாத்தா, யாரோ அந்த கெவன் போட்ட நீதிபதி தானே எனக்கு இந்த தண்டனையை கொடுத்தாரு. நீதான் இந்த ஊருக்கே பெரிய தலைவராச்சே. பஞ்சாயத்தை கூட்டி எனக்கு விடுதலை வாங்கி தர முடியாதா? ஏன் பூங்கோத, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லட்டுமா? நீ எவனையாவது கட்டையால் அடிச்சு கைய கால ஒடிச்சு போட்டு என் கூட வந்துருவேன். நம்ம ரெண்டு பேரும் ஜெயில ஒட்டுக்கா இருந்துட்டு திரும்பலாம்.
அனாவசியமா குழப்பிக்காத கிருஷ்ணா, நீ திரும்பி வர வரைக்கும் உனக்காக காத்திருப்பேன்.
சரி.
Sorry mister Selvaraj, உங்க தலையிலையும் கால்லையும் அடி பலமா பட்டதுனால மூளையில உள்ள நரம்புகள் பாதிக்கப்பட்டு உங்க வலது கையும் இடது காலும் இப்ப செயல்படாது. வாங்க, ஸ்லோலி வாங்க, உட்காரு. மிஸ்டர் செல்வராஜ், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நிலைமை நிரந்தரமானதுன்னு சொல்ல நான் வரல. ஆனா எப்ப கியூர் ஆகும் தான் என்னால உறுதியா சொல்ல முடியல. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுனாலையும் உங்களோட மன உறுதியினாலையும் நீங்க பூர்ண குணமடைய வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கையோட போயிட்டு வாங்க. I wish you all the best.
துரதிருஷ்டவசமா இந்த சம்பவம் நடந்து போச்சு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நான் தான். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நிலைமையை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஊரு இப்போ முன்ன மாதிரி இல்ல. உங்களை பார்த்து பயந்து ஓடினவங்களாம் இப்ப ரொம்ப தலையெடுத்துட்டாங்க. அவங்களால உங்களுக்கு நிறைய தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எதுக்கும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
என்ன சின்ன பண்ண, இப்ப நான் இந்த துண்ட போடுறேன், தாண்டி போறது.
அங்க பாத்தியா?
ஏய், நிறுத்துங்கடா. நான் ஒருத்தன் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவன் மேல யாரும் கை வைக்க முடியாது. உடம்பால அவன் பழுதானாலும் இன்னைக்கு அவன் சிங்கண்டா. சின்ன பண்ண, நீ ஏன்பா அவசரப்பட்டு அதுக்குள்ள ஆஸ்பத்திரியில இருந்து வந்த? நான் ஊர் நிலவரம் தெரிஞ்சுதானே உன்னை எதமா பதமா கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன். நான் கேஸ் விஷயமா வெளியூர் போலான் இருக்கேன். வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வராம நீ இங்கே இரு. உன் வீட்டுல இருந்தானே ஒரு அயோக்கிய பையன் சோனமுத்து, அவன் வீட்டுல கையில கிடைச்சதெல்லாம் சுட்டிட்டு ஓடிட்டான். போட்டு நீ வா வா, மெதுவா பாத்து, மெதுவா மெதுவா, மெதுவா உட்காரு. இங்க பாரு, உனக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்ப சொல்லிட்டு போறேன். சங்கோச்சப்படாம சாப்பிடு. ஒரு வாரத்துல வந்துருவேன். என்ன வர்றேன்.
நாயரே, ஒரு டீ குடிய.
என்னையா முழிக்கிற? நாங்க என்ன சின்ன பண்ணைக்கு டீ குடுக்க கூடாதுன்னு மிரட்டியா வச்சிருக்கோம்? குடிய. ஐயோ, கல்யாண வேட்டிய கரை வேட்டி ஆக்கிட்டியேடா.
கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு நல்லா இருக்கா?
பூங்கோத, இதுவரைக்கும் நாங்க உன் பிரச்சனையில தலையிட்டதில்ல. இது எங்க சொந்த விஷயம், இதுல நீ தலையிடாத.
பலகீனப்பட்டிருக்கிற ஒருத்தரோட உடம்ப பதப்படுத்தி பாக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? அவருக்கு எப்படி?
பூங்கோத,
ஏய் வாங்க. என்ன சாப்பாடா? குடிங்க. இந்தா பிடி. கிழவன் வர்றதுக்குள்ள இவனை ஒரு வழி பண்ணிடணும்.
அக்கா அக்கா, தாத்தா வீட்டுல கொடுத்து அனுப்பிச்ச சாப்பாட்டை அந்த மைனருங்க புடுங்கி கீழே போட்டுட்டானுங்க அக்கா. பாவம் மாமா 2 நாள் சாப்பிடாம பட்டினியா இருக்காங்க அக்கா.
பூங்கோதே, நீ எங்க போறேன்னு நன்னா தெரியும். சின்ன பண்ணைக்கு நேரம் சரியில்லை. நீக்கு அவ்வளவுதாமா சொல்ல தெரியும்.
என்னதான் இருந்தாலும் பூங்கோதோட நடத்த கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஆமா, நீ என்ன சொல்ற? நான் என்னக்கா சொல்றது? இந்த பொண்ணை பத்தி ஊரே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருச்சே. காலங்காலமா சேர்த்து வச்சிருந்த நல்ல பேரை இந்த பொண்ணு நாளே வாரத்துல அழிச்சிருச்சே. சின்ன பண்ண எப்படி போனா இதுக்கு என்ன? வாங்க போலாம்.
இது ஊரா என்னையா? எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு நான் தெருவுல கூட போனது கிடையாது. ஆனா பூங்கோதை சின்ன பண்ண கிட்ட நடக்கிறது பார்த்தா 8 ஊரு கைகொட்டி சிரிக்குதியா?
நடக்க முடியாம கஷ்டப்படுற ஒருத்தருக்கு அனுதாபம் காட்டுறதுல என்ன தப்பு?
ரைட்டான வார்த்தை. ஆமா, இன்னைக்கு அனுதாபம் காட்டினா என்ன தப்பும்ப, நாளைக்கு ஆடிப்பான்னா என்ன தப்பும்ப.
மைனர, பூங்கோத இந்த மாதிரி உதவி செய்யறதா இருந்தா என் காலை கூட உடைச்சுக்கிறேன்.
டேய் வெடச்ச பையல, நீ சொல்ற மாதிரி எல்லாரும் காலை உடைச்சுக்கிட்டா அந்த பொண்ணு எப்படிடா சமாளிப்பா? எப்படி ஷிப்ட் முறையா?
நான் கடைக்கு பேசுறேன். ஜமுக்கால நாயத்துக்கு வந்துட்டா எதை வேணாலும் பேசலாம்னு நினைப்பா.
அம்பளக்காரர எங்களை கோவிச்சு பிரயோஜனம் இல்ல. நேத்து வரைக்கும் இவனை வெறுத்து ஒதுக்கினவோ கிக்கிரிக்கு வாக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு இவனுக்கு சேவை செய்யறங்கிற பேர்ல நடந்துக்கிறது எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. இல்லன்னா இவளை எல்லா விஷயத்திலையும் பரந்த மனசுன்னு ஒத்துக்க சொல்லுங்க, எங்களுக்கும் வசதியா இருக்கும்.
நிறுத்துங்க. என் மேல இருக்கிற கோவத்துல பாவம் பூங்கோதை மேல ஏன் வீணா பழி சுமத்துறீங்க? என் வீடு, தோட்டம், நிலபுலம் எல்லாத்தையும் இந்த ஊருக்கே ஒப்படைச்சிட்டு நான் இந்த ஊர் விட்டு போகலாம்னு தீர்மானிச்சிட்டேன். மாறி, அகம்பாவம் அதிகார வெறியும் யாருக்கு இருந்தாலும் அவனுக்கு இயற்கை சரியான தண்டனை வழங்கியே தீரும். அப்படி ஒரு தண்டனை நான் அனுபவிக்கிற மாதிரி நீயும் அனுபவிக்கணும் நான் விரும்பவே இல்லை. மாறி, பூங்கோதை உன் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தை நீ உபயோகிச்சிருப்பியா?